நம்மை எப்படி அறிந்திருக்கிறார் தெரியுமா? பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். இஸ்மவேல் ஆகாரின் வயிற்றில் இருக்கும் போது அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்லாம் தெரியாது. அந்த பிள்ளை ஒழுங்கா பிறக்குமான்னு கூட இப்ப தெரியாது. ஏனென்றால் ஆகார் இப்பொழுது ஆபிரகாம் வீட்டில் சாராள் கொடுமையாய் நடத்தினது நிமித்தம் ஆபிரகாம் வீட்டை விட்டு ஓடி போறா வனாந்திரத்துக்கு. அதனால அவ லைஃபுக்கே கேரண்டி கிடையாது. ஒரு பெரிய கேள்விக்குறி அவ வாழ்க்கைக்கு முன்னாக இருக்கும் போது கர்த்தர் அவள்கிட்ட சொல்றாரு, ஆதியாகமம் 16:11 அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. ஆமென். சாராளின் கற்பம் செத்த நிலையில் இருக்கிறது. செத்த நிலையில் அது அது அதில் இனி அதை இனி ஆக்டிவேட் பண்ண முடியாது. கர்த்தர் சொல்றார், அவளாலே உனக்கு ஒரு குமாரன், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. எலிசபெத்தும் சகரியாவும் நல்ல தேவ பக்தி உள்ளவர்கள். கர்த்தருடைய கற்பனையின்படி தங்கள் வாழ்க்கை வாழும்படி குடும்பமாய் அர்ப்பணித்தவர்கள். அவங்க திருமணம் முடிந்த ஆரம்பத்துல அநேக நாட்கள் ஜெபித்த ஜெபம் ஒரு புத்திர பாக்கியம். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அந்த ஜெபத்தை விட்டுட்டாங்க. விட்டுருவாங்கல்ல, விட்டுட்டாங்க. இப்பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். வயதான காலத்துல, ஆமென், நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் ஸ்நானன் என்று பெயரிடுவாயாக. வேதம் சொல்லுகிறது, பிரசங்கி 6வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்துல, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான். இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே. இந்த நாளிலே ஏன் இந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறேன் தெரியுமா? நீங்கள் தற்செயலாய் வந்தவர்கள் அல்ல.